சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அஜித்குமார் குடும்பத்திற்கு ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் அரசு நிலம் வழங்கியிருப்பது அதிகாரிகளின் ஆய்வில் அம்பலமாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்க கேட்கலாம். சுப்பிரமணியன், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். அதாவது சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் வந்து கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி தனிப்படை காவலர்கள் திருட்டு வழக்கு ஒன்று விசாரணைக்காக அழைத்துச் சென்று தாக்குதலுக்குள்ளானதில் உயிரிழந்தார். இந்த சம்பவம் வந்து பெரும் அதிர்வலைகளை தமிழ்நாடு தம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் வந்து இந்த வழக்கு வழக்கை வந்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது தனி நீதிபதி ஒருவர் வைத்து விசாரணை மேற்கொள்ள உத்தரவிட்டிருந்தது. இதன்படி வந்து மதுரை மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் வந்து விசாரணையை துவங்கி ஒரு நான்கு நாட்கள் அருதி வந்து அந்த சம்பந்தப்பட்ட கோவில் ஊழியர்கள் மற்றும் வந்து அஜித்குமாரின் குடும்பத்தினர், அதே போல வந்து அஜித்குமாரை அழைத்து சென்ற ஆட்டோ ஓட்டுநர் என அனைத்து தரப்பினரும் விசாரணையை முடித்து இன்று வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் தனது அறிக்கையை தாக்கல் செய்திருந்தார். இதற்கிடையே வந்து அந்த உயிரிழந்த அஜித்குமாரின் குடும்பத்திற்கு அரசு சார்பில் மூன்று சென்ட் இடமும், அதே போல வந்து அதாவது அஜித்குமாரின் சகோதரர் நவீன்குமாருக்கு வந்து அரசு வேலை என அரசு சார்பில் தமிழக அரசு சார்பில் அறிவிக்கப்பட்டு அந்த அரசாணைகளை அந்த அஜித்குமார் இறந்த மறு இரண்டு நாட்கள் கழித்து வந்து தமிழகத்தை தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் மற்றும் வந்து சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி ஆகியோர் வந்து நேரில் வழங்கினர். இதில் வந்து அந்த அஜித்குமாருக்கு வந்து காரைக்குடி ஆவினில் வந்து இது டெக்னீஷியன் பணியும், அதே போல வந்து அந்த மடப்புரம் கிராமத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தேலி அருகே வந்து அவருக்கு மூன்று சென்ட் இடம் மனையிடமும் வழங்கப்பட்டது. இந்த இடம் வந்து அதிக தூரம் இருப்பதாக இன்று அந்த விசாரணையின் போது நீதி அந்த அஜித்குமார் தரப்பு வழக்கறிஞர் வந்து நீதிபதியிடம் முறை முறையிட்டிருந்தார். இந்நிலையில் வந்து இந்த அந்த இடத்தை ஆய்வு செய்ய சிவகங்கை மாவட்ட டிஆர்ஓ டிஆர்ஓ வந்து அந்த பகுதியில் போய் செல்வ சுரபி அந்த பகுதியில் போய் ஆய்வு மேற்கொண்டார். இதில் வந்து அந்த இடம் என்பது வந்து ஆள் அரவமற்ற காட்டு பகுதியில் இருப்பது முழுமையாக தெரிய வந்துள்ளது. அந்த பகுதி முழுவதுமே வந்து ஒரு வீட்டு மனை இடம் கூட இல்ல, வீடு வீடுகள் கூட இல்லாத நிலையில் அனந்தர காட்டு பகுதிக்குள் வந்து அந்த இடம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஆய்வின் போது அம்பலமாகியுள்ளது. பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுப்பிரமணியன்.